தான் காட்டுறாங்க. ஹீரோயின் ஃபுல்லா சரக்கு அடிச்சுட்டு செம போதையில வந்துட்டு இருக்கா. எதிர்க்க ஒருத்தன் வரான், அவன் மேல போய் முட்டிடுறான். இவன் வேற யாரும் கிடையாது, நம்மளோட ஹீரோ தான். நம்ம ஹீரோவை பார்த்த உடனேயே, டேய் நீ ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்க, இன்னைக்கு நைட்டு ஒரு நாள் நீ என் கூட ஸ்டே பண்ண முடியுமா அப்படின்னு கேக்குறா. இதெல்லாம் ரொம்ப தப்புமா, நான் யாரு என்ன ஏதுன்னு உனக்கு தெரியுமா, என் கிட்ட வந்து இந்த மாதிரி கேக்குறியே, அதுக்கப்புறம் நீ ஏன் வருத்தப்படுவ அப்படின்னும் போது, சரி வருத்தம்லாம் காலையில பட்டுக்கிறேன் பரவாயில்ல அப்படின்னு சொல்றா. உனக்கு ஓகேனா எனக்கும் ஓகே அப்படின்னு இவனும் சொல்லிடுறான். மறுநாள் காலையில ஹீரோயின் வந்து கண்ணு முழிக்கிறான். அவ வந்துட்டு அப்பதான் யோசித்து பாக்குறா என்ன ஆச்சு அப்படின்னு. அப்பதான் இவளும் இவளோட தாத்தாவும் பேசிக்கிட்டு இருக்கும் போது புருஷங்காரன் கிட்ட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரொம்ப நாள் ஆயிடுச்சுமா, நீங்க இன்னமும் புள்ள பெத்துக்காமையே இருக்கீங்க, மூணு வருஷம் ஆயிடுச்சு, தயவு செஞ்சு வந்து இந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசு பெத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதை வந்துட்டு இவங்களால தட்டி கழிக்கவே முடியல. தாத்தா எதிர்க்க சரி தாத்தா சரி தாத்தா அப்படின்னு சொல்லி மண்டைய மண்டைய ஆட்டின புருஷன்காரன் அந்த சைடு அவர் போனதுக்கு அப்புறம், இதை பாரு, இந்த மாதிரியான வேலையெல்லாம் வச்சுக்காத, தாத்தாவை வச்சு நீ தானே என்னை கரெக்ட் பண்ணலான்னு பாக்குற, ஏன் இவ்வளவு கேவலமா நடந்துக்கிற, ஆல்ரெடி உனக்கு தெரியும்ல நான் ஃபேன் ஃபேனை லவ் பண்ணிட்டு இருக்கேன், அவளை மட்டும்தான் என் மனசுல இடம் கொடுத்து வச்சுட்டு இருக்கேன், உன்னெல்லாம் வந்துட்டு என் மனசுல சேர்க்கவே முடியாதுமா, கெட் அவுட்டுமா அப்படிங்கிறான். அதனால ஹீரோயினுக்கு செம்ம கடுப்பு. ஏண்டா மூணு வருஷம் ஆச்சுடா நமக்கு கல்யாணம் ஆகி, இதே கதையை தாத்தா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்றா. அதுக்கு உடனே இவன் கோவப்பட்டு அப்பனா வேற இவன் கூடனா போய் புள்ள பெத்துக்கோ அப்படின்னு சொல்லிடுறான். நம்ம ஹீரோயினை பொறுத்தவரையில புருஷங்காரனை பிடிக்காமலாம் இல்லைங்க, அவளுக்கு வந்து இவன் மேல லவ் இருக்கதான் செய்யுது. இவன் இந்த மாதிரி எல்லாம் நடக்கும் போதுதான் இவளுக்கு அவன் மேல வெறுப்பு அதிகமாகி இப்போ மொத்தமா வெறுத்துட்டா. இதெல்லாம் யோசித்து பார்த்துக்கிட்டே அப்படியே உருண்டு பிறண்டு திரும்பும் போதுதான் அவளுக்கு ஒரு விஷயமே ஞாபகம் வருது. ஹீரோ ஹீரோன்னு ஒருத்தன் வந்தான் இல்லையா, அவனை நம்ம ரூம்க்கு கூட்டிட்டு வந்தோம் அப்படின்றது ஹீரோயினுக்கு இப்பதான் ஞாபகம் வருது. டேய் தம்பி தப்பா நினைச்சுக்காத, நான் வேணா உனக்கு ரோஸ் மில்க் வாங்கி தரேன், கோச்சுக்காத, நேத்து நைட்டு போதையில ஏதோ தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது, என்னது தப்பு பண்ணியா, நான் உனக்கு தெளிவா வேண்டாம் வேண்டான்னு, ஆனா நீ தான் என்னை கூட்டிட்டு வந்து நைட்டு ரேப் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி ஹீரோ கலாய்க்கிறான். அப்பதான் ஹீரோயினுக்குள்ள ஒரு வில்லத்தனமான ஐடியா தோணுது. நம்ம ஏன் இவனை யூஸ் பண்ணி புள்ள பெத்துக்க கூடாது, இவன் தான் ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கான் இல்லையா, கண்டிப்பா நம்ம குழந்தை அழகா பிறக்கும், ஆனா இவன் கிட்ட இந்த விஷயத்த சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, இதை பாரு எனக்கு சின்ன சில கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு, நீ மட்டும் அந்த கண்டிஷன்ஸ்க்கு ஒத்துக்கிட்ட அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் வந்து அக்ரிமெண்ட் போட்டு ரிலேஷன்ஷிப்ல இருக்கலாம் அப்படின்னு சொல்றா. இவனுக்கு வித்தியாசமா இருக்கு. சரி உன்னோட பிளான் என்னதான் சொல்லு, அதையும் கேட்போம் அப்படின்னு சொல்றான். இப்ப நான் அவசரமான வேலையில இருக்கேன், அந்த வேலையை போய் முடிச்சுட்டு நான் வரேன், அதுக்கப்புறமா நம்ம இந்த விஷயத்த பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ அவசர அவசரமா கிளம்பிடுறா. இப்பதான் நம்ம ஹீரோயினோட புருஷன்காரனை காட்டுறாங்க.